பாஸ்கரன் சொல்றதை பத்தி நான் இந்த வருஷத்துல மிகப்பெரிய ஜோக்கா தான் எடுத்துக்கிறேன். அதை நம்ம பாஸ்கரன் சொல்றதை பத்தி நான் இந்த வருஷத்துல மிகப்பெரிய ஜோக்கா தான் எடுத்துக்கிறேன். அதை நம்ம பாஸ்கரன் சொல்றதை பத்தி நான் இந்த வருஷத்துல மிகப்பெரிய ஜோக்கா தான் எடுத்துக்கிறேன். அதை நம்ம இது எப்படி எடுபடு நீங்க? எனக்கு தெரிஞ்சு ஊடகங்கள் நல்லா நான் சொன்னதை சொல்லுங்க, அவங்க குடும்பத்துல பிரச்சனையே இல்லை எனக்கு தெரிஞ்சு.
கிருஷ்ணபிரியா ஒரு கருத்து சொல்றாங்க, பாஸ்கரன் ஒரு கருத்து சொல்றாங்க.
இல்லை, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு, நடந்தது முடிந்தது. இனிமேல் பட்டு இவர் ஆர்கே நகர்ல ஜெயிச்ச பிறகு அவங்க குடும்பத்துல எனக்கு தெரிஞ்சு பிரச்சனை இல்லை. இவரை வந்து லீட் பண்றாங்க, மக்கள் சப்போர்ட் இருக்கு, பப்ளிக் நியூட்ரல் பப்ளிக் சப்போர்ட் இருக்கு, தொண்டர்கள் சப்போர்ட் இருக்கு. அதை அந்த குடும்பத்தில் இருக்கும்போது புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு மாறான கருத்தை சொன்னாங்களாக அந்த குடும்பத்துக்கு இன்னி நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, இது பின்னடைவு தான் வரும். ஏண்டா டிடிவி தினகரன் துணை பொதுச் செயலாளர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தமிழ்நாடு முழுக்க பவனி வராரு. தஞ்சாவூர்ல இன்னைக்கு டூர்ல ஒவ்வொரு தொகுதியா நல்ல மக்கள் வரவேற்பு இருக்கு. அதே பெரிய பிளஸ் நம்மளுக்கு. ஆர்கே நகர்ல சுயேட்சை ஜெயிக்கிறாரு, அப்ப மக்கள் செல்வாக்கு போய் தானே செய்யறாரு. அதை அந்த குடும்பத்து மக்கள் புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் விடாம இருந்தா நல்லதுன்றது எங்களுடைய கருத்து.